ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்திராவை பார்க்குறதுக்காக ஒரு புது லேடியை வந்து காமிக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம இந்திராவோட எதிரியாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அவங்க வந்து இந்திரா கிட்ட நக்கலாக பேசிட்டு இருக்காங்க. இந்திரா உன்னை தான் பார்க்க வந்தேன், நீ என்னன்னா என்னை இப்படி விரட்டிட்டு இருக்கியே அப்படிங்கும் போதும் ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புடி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, உன்னால என்ன எதுவுமே பண்ண முடியாது இந்திரா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு போதும் இந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்திரா வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து பிரிஞ்சிருக்கிறதுக்கு இவங்களும் ஒரு வகையில் மூல காரணமாக இருக்கலாம். ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா கபிலனை வந்து விசாரணை பண்ணணும்னு நம்ம அயலியோட அதிகாரி வர சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்த நம்ம கபிலன் தான் எப்படி அந்த வர்மாவுக்கு சம்மந்தப்பட்டவனுங்கிற உண்மையை வந்து கபிலனோட அப்பா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா? இதை தெரிஞ்ச நம்ம அயலி கபிலனோட அப்பாவுக்கு ஃபோன் போட்டு இப்படி ஒழுங்கா உங்க பையனை விசாரணைக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதனால அவரு செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காரு. ஐயோ, இந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ இந்திராவுக்கோ முக்கியமா மருமகளுக்கோ தெரிஞ்சா குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளும் குழப்பங்களும் உண்டாகும். அதனால வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமலேயே நாம கபிலனை அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னுட்டு நேரா கபிலனோட அப்பா வந்து கபிலனை பார்க்க வராங்க. கபிலா உன் கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னது சொல்லுங்கப்பா, வாடா அப்படின்னுட்டு போயிட்டே அந்த வர்மாவுக்கு வர்மா தேடிட்டு இருக்கிற ஆள் நீ தானாடா, அவனுக்கு உனக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு போது கபிலன் வந்து அப்பா என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது கபிலனோட அப்பா வந்து கபிலனை அடிக்க போறாங்க. அடிச்சேன்னா இங்க பாரு, அன்னைக்கு கல்யாண மண்டபத்துல வச்சு என்ன தூக்குனதும் அந்த வர்மாவோட ஆட்கள், அதுக்கு காரணம் நீ என்ன தெரியும், இன்னைக்கு உன் போட்டோலாம் நியூஸ் வரைக்கும் வந்துருச்சுடா, இந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை இந்திரா மருமகளுக்கோ தெரிஞ்சா என்னடா ஆகும், எனக்கு என்னமோ நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு, இப்போ போலீஸ் வந்து ஃபோன் போட்டு உன்னை விசாரணைக்கு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க, விசாரணைக்கு போகலைன்னா இங்கேயே வந்துருவாங்க, அதுக்கப்புறமா மீடியா அது இதுன்னு பரவுனா குடும்ப மானமே போயிடும்டா அப்படின்னு போது அப்பா இல்லப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, என் மேல தப்பான பழி போடுறாங்க, நான் ஒன்றும் அப்படி கிடையாது அப்படின்னு போது சரி அதெல்லாம் நிரூபிக்கணும் இல்லையா, வா வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாம நம்ம போய் விசாரணைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு போது இல்லப்பா என்னால் முடியாது, ஏன்னா விசாரணைக்கெல்லாம் வரமாட்டேன், டேய் இங்கே வந்து எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்துறதை விட படுறதை விட நாலு சோத்துக்குள்ளேயே விஷயத்த முடிச்சுட்டு வந்துடலாம், நீயா யோசிச்சு முடிவை சொல்லு அப்படின்னு போது சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னுட்டு கபிலன் என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து கிளம்புறாங்க. உடனே நம்ம அயலி வந்து நோட் பண்றாங்க. ஓஹோ அங்கதான் போறியா, போடா போ அப்படின்னு சொல்லி கபிலனை வந்து வாட்ச் பண்றாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா கபிலன் வந்து விசாரணைக்கு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா கபிலனை வந்து விசாரணை பண்ணதும் கபிலன் வந்து எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை, வாய் திறக்கிறது மாதிரியும் இல்லை. ஸோ ஒரு கட்டத்தில் கபிலனை வந்து வெளியில விட்டுடுறாங்க. கபிலன் நேரா வீட்டுக்கு வந்ததும் இங்கே யாரோ தான் நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதே போல அப்பாவுக்கு போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, யாரா இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா நம்ம கபிலன் அவங்க அப்பா கிட்ட வந்து அந்த இன்ஸ்பெக்டரோட ஃபோன் நம்பரை கிடைக்குமாப்பா, என்ன விசாரணைக்கு வர சொன்னாங்களே அப்படின்னு போது அவங்களும் வந்து நம்பரை கொடுக்குறாங்க. உடனே கபிலன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தா பெட்டில் வந்து அயலியோட ஃபோன் கிடக்கு. உடனே ஃபோன் ரிங் ஆகுறத வந்து நம்ம கபிலன் பார்த்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து குளிச்சுட்டு வந்து நம்ம சிவாவும் பார்த்துடுறாங்க. ஐயோ கபிலனுக்கு அயலி பற்றிய விஷயம் தெரிஞ்சிருமே, என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு உடனே அந்த ஃபோனை வந்து அட்டன் பண்ணி, ஓஹோ அயலியா, அயலி குளிச்சிட்டு இருக்கா, சமைச்சிட்டு இருக்கா, இன்னும் கொஞ்சம் நேரத்தால வந்துடுவா அப்படின்னு மியூட்ல போட்டு அந்த இடத்துல சமாளிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா ஃபோன் அட்டன் பண்ணிட்டு என்னடா இப்படி பேசிட்டு இருக்கான், கண்டிப்பா அப்ப இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அயலியும் அந்த கேடி இல்லை, யாரா இருக்கும் அப்படின்னுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சிவா வந்து அந்த இடத்துல ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்தா அயலி வந்ததும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. சரி சரி குலாகு சிவா, நம்ம வெளிக்காட்டக்கூடாது, நல்ல வேலை சீனியர், நீங்க என்ன காப்பாத்திட்டீங்க, இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும் அப்படின்னு அயலி வந்து அந்த இடத்துல சிவா கூட பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா அயலியோட தங்கச்சி செம கான்ல இருந்துட்டு இருக்காங்க நம்ம அயலி மேல. ச்சே இவ வந்துட்டா, கண்டிப்பா இவ ஏதாச்சும் பண்ணி நமக்கான முன்னுரிமையை தட்டி பறிச்சிருவா, அதுக்கு நாம இவளை இந்த வீட்லயே இருக்க விடக்கூடாது, எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம அயலியோட தங்கச்சி வந்து திட்டம். மறுநாள் காலையில பார்த்தோம்னா வீட்டுக்கு யோசியர் வராங்க. அப்போ இந்திரா, சிவா, அயலி, கபிலனோட அம்மா எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இந்திரா நேரா யோசியர் வந்ததும், உட்காருங்க யோசியரே, எங்க வீட்டு பையனுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அதுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிக்கத்தான் உங்களை வர சொன்னா அப்படின்னதும் உடனே யோசியரும் சரிம்மா மாப்பிள்ளை பொண்ணுங்களோட ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னதும் கபிலன் இங்கால அயலி தங்கச்சியோட ஜாதகத்தையும் சிவா அயலியோட ஜாதகத்தையும் கொடுக்குறாங்க. இந்த ஜாதகம் நல்லா அமோகமா இருக்கு அப்படின்னு கபிலனோட ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பக்கம் சிவா அயலியோட ஜாதகத்தை பார்த்து, ஏமா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண யோகமே இல்லையே அப்படின்னு போதும் உடனே நம்ம கபிலனோட அம்மா அவங்க ரெண்டு பேரும் முறைப்படி கல்யாணம் பண்ணியிருந்தா தானே கல்யாண யோகம் இருக்கிறதுக்கு, அவங்க முறைப்படி கல்யாணம் பண்ணல அப்படின்னதும் உடனே யோசியர் வந்து என்னம்மா இப்படி சொல்றாங்க? ஆமா யோசியரே, நீங்க முதல்ல எங்க வீட்டு பையனுக்கு வந்து யாத அந்த நாள் குறிச்சு கொடுங்க அப்படின்னதும் யோசியர் வந்து பார்த்துட்டு இன்னைக்கு நல்ல நாளா இருக்கு, அதனால இன்னைக்கே நீங்க சாந்தி முகூர்த்தத்தை வச்சுக்கலாம் அப்படின்னதும் உடனே கபிலனோட அம்மா சந்தோஷப்படுறாங்க. சரி அப்படியே சிவா அயலியோட ஜாதகத்துக்கும் அவங்களுக்கும் பார்த்து நாள் குறிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு போதும் கபிலனோட அம்மா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க.
இந்த பக்கம் யோசியர் பார்த்துட்டு இன்னைக்கு நல்ல நாள் தாமா, அவங்களுக்கு இன்னைக்கே வச்சிருங்க அப்படின்னதும் சிவா அயலிக்கு மறுத்து பேச எதுவுமே வரதுல வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் இந்திரா சரி யோசியரே அப்படின்னுட்டு சித்தி அதுக்கான ஏற்பாடுகளை பாருங்க அப்படின்னு கபிலனோட அம்மா கிட்ட இந்திரா வந்து சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் சிவா அயலி வந்து செம டென்ஷன்ல இருக்காங்க, என்ன பண்றது சீனியர் அப்படின்னு. அன்னைக்கு நைட்டு காமிக்கிறாங்க. இந்த பக்கம் கபிலன் இங்கால சிவா ரெண்டு பேரும் ரூமையுமே வந்து சூப்பரா ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அயலி வந்து ரொம்ப அழகா ரெடி ஆயிட்டு நேரா உள்ள போறாங்க. இந்த பக்கம் சிவா ரூம்ல இருக்காங்க ரெடி ஆயிட்டு. அப்ப பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம அயலி வந்ததும் சிவா வந்து அந்த இடத்துல என்ன பண்றேன்னு புரியாம தயங்கிட்டு இருக்காங்க. என்ன சீனியர், நம்மளை மீறி இந்த வீட்டுல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு குறுக்கா நிக்கவும் முடியல, எதுவும் பண்ணவும் முடியல, என்ன பண்றது, எல்லாத்தையும் சகிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு போதும். ஆமா அயலி, சரி சீனியர் நீங்க பெட்ல படுத்துக்கோங்க, நான் கீழே படுக்கிறேன் அப்படின்னு போதும். இங்க பாரு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் கீழேயே படுத்துக்கிறேன், நீ பெட்லயே படு அப்படின்னதும் உடனே அயலியும் சரின்னு சொல்லிட்டு அயலி வந்து பெட்ல படுக்கிறாங்க. நம்ம சிவா வந்து கீழே படுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவாவும் அயலியும் தூங்கி தூங்கிடுறாங்க. ஆனா கதவை சாத்த வந்து மறந்துடுறாங்க போல இருக்கு. அப்படின்னு பார்த்து வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு இந்திரா அவங்க ரூமுக்கு போகலான்னு சிவாவோட ரூமை கடந்து போறாங்க. பார்த்தா சிவா வந்து தரையில படுக்கிறாங்க, அயலி வந்து பெட்ல படுக்கிறாங்க. இதை பார்த்து இந்திரா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம், சிவா என்னன்னா தரையில படுக்கா, அயலி என்னன்னா பெட்ல படுக்கா, என்ன இங்க நடந்துட்டு இருக்கு ஒன்றும் புரியலையே, இவங்க விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணாங்க, பின்ன எதுக்கு இப்படி பிரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி இந்திரா பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.